பாரம்பரிய அரிசி வகைகளில் இந்த கருப்பு கவுனி அரிசியும் ஒன்று. ஆரம்ப காலத்தில் மன்னர்கள் மட்டுமே சாப்பிட்ட அரிசி. இந்த அரிசியை தமிழில் கருப்பு கவுனி அரிசின்னும் இங்கிலீஷில் ஃபார்பிடன் ரைஸ், பர்பிள் ரைஸ்ன்னு சொல்லுவாங்க. இதில் நிறைய vitamins, minerals, anti inflammatory properties நிறைய இருக்கு. இதில் எக்கச்சக்கமான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு. அதை சொன்னால் பத்தாது, கூகுள் பண்ணி பாருங்க. இது லிவரில் இருக்கிற நச்சுக்களை வெளியேற்றி டீடாக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு. ஹார்ட் பேஷண்ட்ஸ் டெய்லியுமே எடுத்துக்கலாம். ஹார்ட், லிவர், கிட்னின்னு டோட்டல் பாடிக்குமே ஒவ்வொரு பெனிஃபிட்ஸை தருது. ஆஸ்துமா, டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. முக்கியமாக கேன்சர் பேஷண்ட்ஸ் இதை மறக்காம வீக்லி ஒன்ஸ் ஆவது ட்ரை பண்ணி பாருங்க. ரத்தத்தில் சர்க்கரையுடைய அளவை கட்டுப்படுத்தி கொலஸ்ட்ராலை கண்ட்ரோலாக வச்சுக்கும். தேவையான அளவு அரிசியை ஓவர் நைட் ஊற வச்சுட்டு ப்ரெஷர் குக்கரில் ஏழு எட்டு விசில் தாராளமாக வச்சு எடுத்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக தயிர், சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி சேர்த்து சர்வ் பண்ணிக்கலாம். ஸ்வீட்டாக சாப்பிட்றது பிடிக்கும்னா நாட்டு சக்கரை, வெல்லம், கருப்பட்டி, பனங்கற்கண்டு, இது கூடவே கொஞ்சமாக தேங்காய் துருவல், ஏலக்காய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு சர்வ் பண்ணிக்கோங்க. எப்படி பிடிக்குதோ அப்படி ட்ரை பண்ணுங்க. ஆனால் வீக்லி ஒன்ஸ் மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. ரெசிபியை சேவ் பண்ணி மறக்காம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.